அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உலகத்தில் நடக்கக்கூடிய உண்மை செய்திகளை உங்கள் மத்தியிலே நாம் கொண்டு சேர்த்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், சில நாட்களுக்கு முன்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு கலவரத்தை உண்டாக்கினார்கள். என்ன அந்த கலவரம் என்று சொன்னால், ஒரு நான்கு கோயில் சுவர்களில் I love Muhammad என்கின்ற வார்த்தையை, எழுத்துக்களை முஸ்லிம்கள் எழுதிவிட்டார்கள். உண்மையிலேயே அந்த கோவில் சுவர்களில் I love Muhammad என்று எழுதிதான் இருந்தது. அப்படி எழுதினவங்க முஸ்லிம்கள் தான் எழுதினாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு கலவரமாக இந்த ஆர் எஸ் எஸ் உடைய அவர்களோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த சங் பரிவார் சிந்தனை உள்ள அந்த மக்கள் என்ன செய்தாங்கன்னு சொன்னா, அதை ஒரு பெரிய ஒரு கலவரமாக உண்டாக்குனாங்க. கோவில் சுவருக்குள்ள எப்படி இவங்க I love முகமதுன்னு எழுதலாம், இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை ஒரு பெரிய ஒரு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான போராட்டங்களாக இந்த விஷயத்தை அவர்கள் கையில் எடுத்து போராடினார்கள் உத்தரப்பிரதேசத்தில். இப்படி செய்த உடனே அந்த பகுதியை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சில முஸ்லிம்கள் பள்ளிவாசலில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களாக, மதரசாவில் பணிபுரியக்கூடிய அந்த இமாம்கள், முத்தவல்லிகள் என்று சொல்லக்கூடிய ஊழியர்களாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களை அரசாங்கத்தின் சார்பாக அவர்கள் மீது சில நடவடிக்கை எடுக்கப்பட்டது. காவல்துறை பணிபுரியக்கூடிய அது போன்ற மக்களை ஏறத்தாழ ஒரு எட்டு நபர்களை அவர்கள் கைது செய்தார்கள். கைது செய்து அவர்கள் மீது வழக்கு போட்டு அவர்களை சிறையிலும் தள்ளப்பட்டார்கள். அப்படி சிறையில் தள்ளப்பட்ட பிறகு பார்த்தோம் சொன்னா, இந்த சங் பரிவார் கும்பலை சேர்ந்த இவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க சொன்னார்களோ அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட பிறகு அவர்கள் அந்த விஷயத்தை கைவிட்டார்கள். போராட்டம் எல்லாம் அடங்கியது. அடங்கிய அந்த போராட்டம் என்பது இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. I love Muhammad என்று நீங்கள் சொல்லவே கூடாது அப்படின்ற மாதிரியும், I love முகம்மதை நீங்கள் இந்தியாவிலே உச்சரிக்கவே கூடாது என்ற மாதிரியும் அந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சங் பரிவாரை சேர்ந்த அந்த சங்கிகள், அவர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவர்கள், இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இனி உங்க நாவுகளால் I love Muhammad என்ற வார்த்தை கூட நீங்க பேசக்கூடாது, எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி பொது மேடைகள்லாம் பேச ஆரம்பிச்சார் முதல்வர். முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்ட பிறகு ஒரு பெரிய ஒரு பேச்சுக்களை எல்லாம் மேடை ஏறி பேசினார். ஏன் இவர் இப்படி பேசினார் அப்படின்னு பார்த்தா, கைது செய்த எட்டு முஸ்லிம்கள் அவர்கள் தவறு செய்யவில்லை, எழுத்துக்களை கோயில் சுவரில் அவர் எழுதல அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வீதியில் இறங்கி போராடினாங்க. அவங்க இந்த தவறு செய்யல, சரியா விசாரிங்க, காவல்துறை சரியா விசாரிக்காம அவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி போராடினார்கள். போராடக்கூடிய அந்த மக்களுடைய அந்த உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் யாரெல்லாம் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்களோ அத்துணை மக்கள் மீதும் வழக்கு பதிவு செய்தார்கள். இதற்கு முன்பாக அந்த சங் பரிவாரை சேர்ந்தவர்கள் போராடினார்களே, அந்த சுவரில் எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் மீது எந்த வழக்கோ எதையுமே இவர்கள் பதிவு செய்யல. ஆனால் இந்த மனிதர்கள் எட்டு நபர்களை கைது பண்ணீங்களே, இவங்க வந்து எந்த தவறும் செய்யல அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய மக்கள் மீது இவர்கள் வழக்கு போட்டார்கள். எத்தனை எத்தனை மக்கள் வந்தார்களோ அத்தனை பேர் மக்களையும் மேல வழக்கு வழக்கு மட்டும் போடலைங்க, வழக்கு போட்டு எல்லாரையும் கைது பண்ணாங்க. கைது பண்ணி ஏதோ ஆட்டையும் மாட்டையும் கட்டி போற மாதிரி தொடர் சங்கிலியா எல்லாரையும் லைனா நிக்க வச்சு க சங்கிலியால கட்டி இழுத்துட்டு போய் அதை ஒரு படமா எடுத்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் சொல்லி அதை பரப்பி விட்டாங்க. என்ன காட்சிகள் பார்த்தா, காவல்துறையினர் அந்த போராடினாங்களே அவங்க அந்த சங்கிலியால கட்டி சிறையில போய் அடைக்கக்கூடிய அந்த நேரத்துல, சிறையில அடைப்பதற்கு முன்பாக யாரெல்லாம் அந்த போராட்டத்துல வழக்கு போட்டு மாட்டிக்கிட்டாங்களோ அவங்க சொல்லணும், வாக்குமூலம் கொடுக்கணும். என்ன வாக்குமூலம் கொடுக்கணும்னா, இனி நாம இப்படி போராட மாட்டோம், இனி நாம இந்த மாதிரி போராட்டங்களை கையில் எடுக்க மாட்டோம், நாம செய்தது தவறு தான். அதாவது நியாயத்துக்காக கேள்வி கேட்ட அவர்கள் அவர்களாக வாக்குமூலம் கொடுக்கணும். என்னன்னு, நாங்க செய்தது தவறு, இனிமேல்ட்டு இந்த மாதிரி பண்ண மாட்டோம், அதனால எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லணும். சொன்னாங்களே, சரி இப்படி சொன்ன பிறகு மன்னிச்சு விட்டுருவாங்களான்னு கேட்டா கிடையாது. இதை சொல்லிட்டு மன்னிப்போம் கேட்டு அதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்களா, ஒவ்வொருத்தர் சொல்லிட்ட பிறகு போய் லாக்கப்ல தள்ளி விட்டுருவாங்க, சிறையில போய் தள்ளி விட்டுருவாங்க. இப்படிப்பட்ட அந்த கொடூரமான காட்சிகளை, இந்த செயல்களை வைத்துதான் அந்த மாநிலத்துடைய முதல்வராக இருக்கக்கூடிய திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு மேடையில் நின்று பேசுறாரு. பார்த்துக்குங்க, இதுதான் நிலைமை உங்களுக்கு. இங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லாம I love Mohammed அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை இப்படிதான் தள்ளுவேன், இப்படிதான் பிடிச்சி ஜெயில போடுவேன் அப்படின்ற ஒரு சர்வாதிகாரம் சொல்வோமே, அந்த ஒரு தோணியில ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான மக்களை அடித்து நோய்வினைப்படுத்தி அவர்களை மன்னிப்பு கேட்க வைத்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைத்து அதற்கு பிறகு சிறையில் போட்டு அதை ஒரு பெருசா பிளாஷ் பண்ணி முஸ்லீம்கள்லாம் இப்படிதான் இருக்கணும், பயந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தோரணையில் அவர் பேசியிருக்கிறார். இப்படியெல்லாம் பேசி நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்தது. ஆங்காங்கே மக்கள்லாம் I love முகமதுன்னு சொல்லி முஸ்லிம்கள் மட்டுமல்ல, இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய பாரபட்சமே இல்லாத நடுநிலையாக யோசிக்கக்கூடிய எல்லா மக்களும் அந்த நேரத்தில் பார்த்தோம் சொன்னா வாட்ஸ்அப் டிபி, ஃபேஸ்புக் உடைய டிபி, இன்ஸ்டாகிராம் உடைய டிபியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா I love Muhammad, I love Muhammad, நான் I love Muhammad வைக்கிறேன் சொல்றேன், நீ என்ன செய்யற சொல் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆங்காங்கே இது போன்ற புரட்சிகள் ஏற்பட்டது. உலகம் முழுவதும் I love Muhammad என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியது. இது ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கு பார்க்கிறோம், இந்த வழக்கை யார் விசாரித்தாரோ அந்த காவல்துறை எஸ்எஸ்பி என்று சொல்லக்கூடிய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய நீரஜ் குமார் ஜேடன் என்று சொல்லக்கூடியவர், அவர் தான் என்ன பண்றாரு, இந்த எட்டு நபர்களை கைது செய்து சிறையில அடைக்கிறார். அடைத்த பிறகு அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, அந்த எழுதப்பட்ட ஒவ்வொரு எழுத்துக்களையும், ஒவ்வொரு சுவரில் இருக்கக்கூடிய எழுத்துக்களையும் பார்க்கிறார். அங்க பார்க்கும் பொழுது முகம்மது என்று சொல்லக்கூடிய பெயர் தப்பா எழுதியிருக்காங்க. எப்படி எழுதியிருக்காங்க? எம்யூஹெச் எம்ஏடி அப்படின்னு சொல்லி தப்பா எழுதியிருக்காங்க. அப்ப அந்த எஸ்எஸ்பியா இருக்கக்கூடிய நீரஜ்குமார் ஜேடன் அவர்கள் யோசிக்கிறார், முஸ்லிம்கள் இறை தூதராக இருக்கக்கூடிய முகமது நபியுடைய பெயர் வந்து அவங்க நல்லா கரெக்டா எழுதுவாங்களே, இதுல ஏதாச்சும் தவறு இருக்குமா, பின்னணி இருக்குமான்னு சொல்லி யாரை குற்றவாளி என்று சொல்லி எட்டு பேரை கைது செய்தாரோ அந்த எட்டு பேரை போய் என்ன பண்றாரு, முகம்மதுன்னு சொல்லி எழுதி கொடுங்கன்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அந்த எல்லாருமே எழுதி கொடுக்குறாங்க. ஒரு ஸ்பெல்லிங் கூட மிஸ்டேக் இல்லாம எட்டு நபர்களும் கரெக்டா முகம்மது என்ற பெயர் எழுதி காமிக்கிறாங்க. அப்போதான் என்ன ஆகுதுன்னு சொன்ன, நீரஜ்குமார் ஜேடன் எஸ்எஸ்பி அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன இது, இவர்கள் கரெக்டா எழுதுறாங்களே, ஆனா அங்க தப்பா எழுதி வச்சிருந்தாங்களே, இவங்க தான் எழுதுனாங்கன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாங்களே, பலரும் இவங்க தான் செஞ்சாங்கன்னு சொல்லி சொல்றாங்களே, இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, இந்த வழக்கை அடுத்த ஒரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாரு, விசாரணை மேற்கொள்றாரு. அந்த எந்தெந்த இடத்தில் சுவர் அந்த விளம்பரம் எழுதப்பட்டதோ, I love Muhammad என்று தப்பாக எழுதப்பட்டதோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிசிடிவி கேமராவை எடுத்து பார்க்கிறாரு. அதிர்ச்சி தகவல் என்னன்னு கேட்டா, அவர் எஸ்எஸ்பியா இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரி அவரே ஷாக் ஆகக்கூடிய அளவிற்கு ஒரு விஷயத்தை பார்க்கிறாரு. இந்த I love Muhammad என்கின்ற அந்த சுவர் விளம்பரம், அந்த எழுத்து யார் எழுதினார்கள் என்று சொன்னால் ஐந்து நபர்கள் எழுதியிருக்காங்க. அவ அந்த ஐந்து நபர்கள்ல ஒருத்தர் கூட முஸ்லீம் கிடையாது. இந்த எட்டு பேர்ல ஒருத்தர் கூட கிடையாது. யார் எழுதுறாங்க? சங் பரிவாரை சேர்ந்த ஆர் எஸ் எஸ் என்று சொல்லக்கூடிய ஐந்து இளைஞர்கள் செய்யறாங்க. ஒருத்தர் அபிஷேக் சரத்வாத், இன்னொருத்தர் ஆகாஷ் சரத்வாத், திலீப் குமார் சர்மா, ஜினான் குமார் சிங் என்ற நாலு பேரு. இவங்க சுவர் விளம்பரத்தை இவங்க தப்பு தப்பா எழுதுறாங்க. திலீப் குமார் சர்மா என்று சொல்லக்கூடியவர், ஜிஷாந்த் குமார் சிங் என்று சொல்லக்கூடியவர், ராகுல் என்று சொல்லக்கூடியவர். இந்த ஐந்து பேரையும் காவல்துறை அதிகாரி கைது பண்றாரு. கைது பண்ணக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா அபிஷேக் சரத்வார், அதே மாதிரி ஆகாஷ், திலீப் குமார், ஜிஷாந்த் இவங்கெல்லாம் பிடிபடுறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுறாரு. ராகுல் என்று சொல்லக்கூடியவர் என்ன பண்றாரு, தலைமறைவாகிறார். இத்தனை மக்களை இவர்கள் அடித்தார்கள், துன்புறுத்தல் செய்தார்கள். இவர்கள் சிக்கிய பிறகு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்த பிறகுதான் இந்த எட்டு முஸ்லிம்களை கைது பண்ணாங்களே, அவங்கள ரிலீஸ் பண்ணி விடுறாங்க. நீங்க தவறு பண்ணல, நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள ரிலீஸ் பண்ணி விடுறாங்க. அப்போ முஸ்லீம்கள் தான் இப்படி செய்தார்கள், கலவரம் உண்டாக்க வேண்டும் என்பதற்காக செய்தார்கள் என்று சொல்லி இவ்வளவு நீங்க ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் பண்ணீங்களே, இத்தனை மக்களை தூக்கி சிறையில போட்டீங்களே, எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்தி ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொன்னீங்களே, இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் அதை ஒரு எச்சரிக்கையா மக்கள் மத்தியில பேசினாரே. இப்போ இவர்கள் தவறு செய்யவில்லை, இவர்கள் தவறு செய்யாத அப்பாவிகள் என்று சொல்லி மாநிலத்துடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் மக்கள் மத்தியில சொல்வாரா? நானும் தவறா பேசிட்டேன், அவர்கள் வந்து குற்றவாளிகள் கிடையாது, தவறு செய்யல, தவறு செய்தவர்கள் சங் பரிவாரை சேர்ந்த இந்த ஐந்து பேர் தான் அப்படின்னு சொல்வாரா? சொல்ல மாட்டார். நாம என்னதான் கேட்டாலும் உலகத்திற்கு என்ன போய் சேர்க்கணுமோ அந்த விஷயத்தை போய் சேர்த்துட்டாங்க. அவங்களுடைய அஜெண்டாவே அதுதான். ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய அஜெண்டா என்னன்னா, ஏதாச்சும் நடக்காத விஷயத்தை, செய்யாத விஷயத்தை முஸ்லீம்கள் மீது போடணும், போட்டு இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கலவரத்தை உண்டாக்கணும், நாடு முழுவதும் கலவரம் வெடிக்கணும், அதுல இவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்கணும். இது இன்னைக்கு நேற்று கிடையாது. மகாத்மா காந்தி என்று சொல்லக்கூடிய அந்த தேச தந்தை விட்டு கொலை செய்தவர் யார்? கோட்சே. அவர்லேருந்து ஆரம்பிச்சது. இது தொடர்ச்சியா போயிட்டு தான் இருக்கு. சமீபத்தில் கூட பார்த்தீங்களா, சில ஆண்டுகளுக்கு முன்பாக எட்டு வயசு சிறுமி, அந்த சிறுமியை கற்பழித்து கொலை செய்தார்கள் கோயில் கருவறையில் வைத்து. அந்த கோயில் கருவறையில் வைத்து கற்பழித்து கொலை செய்த அந்த நபர்களை கைது செய்து நீங்க சிறையில் அடையுங்கள் என்று சொல்லி போராடணுமா, போராடக்கூடாதா? ஒரு எம்எல்ஏ போராட்டம் பண்றாரு. இந்த சம்பவம் நடந்த பிறகு போராடுறாரு. எதுக்கு போராடுறாரு தெரியுமா? அந்த தவறு கற்பழிச்சு கொலை பண்ணாங்களே அவங்களை கைது செய்யக்கூடாது என்று சொல்லி போராடுறாரு. இவங்களுடைய அஜெண்டா என்ன? ஏதாச்சும் நம்ம பண்ணுவோம், கற்பழிப்போம், இல்லாத விஷயத்தை முஸ்லீம்கள் செய்தார்கள் சொல்லி பழி போடுவாங்க. இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் இன்றைக்கு இந்த I love Muhammad என்கின்ற சர்ச்சையும் இஸ்லாமியர்கள் செய்யாத ஒரு விஷயத்தை இஸ்லாமியர்கள் தான் செய்தார்கள் என்று சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கி அது மாநிலத்துடைய முதலமைச்சர் வர வரைக்கும் அவர் பேசி இஸ்லாமியர்கள் செய்யாத அந்த செயலை உலகத்திற்கு எடுத்துரைத்தார்கள். இதை நாம ஒவ்வொரு நாளும் கவனிச்சுட்டு இருக்கோம். அப்ப இந்த செயல்களை இவர்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும். நிறுத்தவில்லை என்று சொன்னால் மக்கள் இவர்களுக்கு சம்மட்டி அடிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதை இவர்கள் மறந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம என்ன கோரிக்கை வைக்கிறோம் சொன்னா, யோகி ஆதித்யநாத் அவர்கள் முஸ்லிம்கள் செய்தார்கள் என்று சொன்னாரா இல்லையா? இப்படி செய்தால் இவர்களுக்கு இதுதான் தண்டனைன்னு சொன்னாரா இல்லையா? ஆனால் இன்றைக்கு இவருடைய காவல்துறையே முஸ்லிம்கள் செய்யல, செஞ்சது இவர்கள் தான், சங் பரிவாரை சேர்ந்த ஐந்து நபர்கள் தான் என்று அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அந்த ஐந்து நபர்களை நாலு நபர்களை அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு சிறையில் போட்டிருக்காங்களே. யோகி ஆதித்யநாத் அவர்களிடத்துல கேள்வி எழுப்புறோம், நீங்க அவங்க முஸ்லீம்கள் செய்யல, அவங்க அப்பாவிகள் தான், இவர்கள் தான் குற்றவாளி என்று சொல்வீர்களா என்கின்ற கேள்வி நாம் இந்த செய்தியும் சிந்தனையின் மூலமாக வைத்து இந்த செய்தியும் சிந்தனையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.